19.
இதோ, நான் புதிய காரியத்தை செய்கிறேன்,
இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், இப்பொழுதே அது தோன்றும்.
இப்பொழுதே அது தோன்றும்.
அல்லேலூயா. அதுக்கு முந்தின வசனம் என்ன போட்டிருக்கு?
முந்தினவைகளை நினைக்க வேண்டாம்,
முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம்.
பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம்.
முடிஞ்சு போன காரியத்தை பத்தி என்ன பண்ணாத, பேசாத. இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில அவிசுவாசம் வருகிறதுக்கு காரணம், நாம ஆண்டவருடைய சமூகத்தில் அதை விசுவாசத்தோடு கேட்க முடியாததுக்கு காரணம், முன்னாடி எல்லாம் ஜெபம் பண்ணோம், நடந்துருச்சு அப்படிங்கிற காரியம். அல்லேலூயா.
அல்லேலூயா.
நம்ம எவ்வளோ ஜெபம் பண்ணி பார்த்துட்டோம், இந்த காரியமெல்லாம் இப்படி போயிடுச்சு, இனிமே ஜெபம் பண்ணியா நடக்க போகுது அப்படின்னு ஒரு அவிசுவாசம். அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆண்டவர் சொல்றாங்க, முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம். ஆண்டவர் சொல்றாரு, இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன். அல்லேலூயா.
அல்லேலூயா.
என்ன செய்யறாரா?
புதிய காரியம்.
இந்த வார்த்தையை நான் கவனிக்கும் போது பாருங்க, இதோ இப்பொழுதே அப்படி சொல்லி இருக்கிறத பார்க்க முடியுது. அல்லேலூயா.
அல்லேலூயா.
இன்னைக்கு ஒண்ணும் இல்லை, நல்லா பசியோடு கூட போறீங்க, உங்க அம்மாவோ இல்லை உங்க மனைவியோ நீங்க பசியா இருக்கிறீங்கன்னு தெரிஞ்சுட்டு அடுத்த செகண்ட் சொந்தம் இப்போ என்ன பண்ணிடுறேன், செஞ்சிடுறேன் அப்படின்னா என்ன அர்த்தம்? உங்களுக்காக வேக வேகமா ஒரு ப்ரிப்பரேஷனை செய்ய போறாங்க சொல்லி அர்த்தம். இருந்ததுன்னு என்ன சொல்லியிருப்பாங்க? இந்த இருக்குது சாப்பிடுங்க அப்படின்னு இருப்பாங்க. ஆண்டவர் செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாருன்னா அது உங்களோட வாழ்க்கையிலேயே புதுசா இருக்கும், இது வரைக்கும் பார்க்காத ஒரு காரியமா இருக்கும். ஹல்லேலூயா. நான் அப்படி யோசிச்சேன், என்ன புதிய காரியத்துல ஆண்டவர் செஞ்சிருக்கிறாருன்னா நிறைய காரியத்தை ஆண்டவர் செஞ்சிருக்கிறாரு. அதுல ஒரு மூணே மூணு காரியத்தை நான் உங்களோடு கூட சுருக்கமா சொல்ல போறேன். ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
முத காரியம், யாத்ராகமம் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 1-3 வரைக்கும் வாசிக்கலாம். யாத்ராகமம் 3ஆம் அதிகாரம் 1-3 வரைக்கும் வாசிக்கலாம்.
மோசே மீதியான் தேசத்து ஆசாரியனாயிருந்த தன் மாமனாகிய எத்திரோவின் ஆடுகளை மேய்த்து வந்தான்.
மோசே அவனும் அவனுடைய ஆட்டம் மேய்க்கல, அவங்க மாமாவுடைய ஆட்டம் மேய்ச்சிட்டு
அவன் ஆடுகளை வனாந்திரத்தின் பின்புறத்திலே ஓட்டி
வனாந்தரத்தின் பின்பகுதியில் அப்படியே ஓட்டி மேய்ச்சிட்டே வராரு.
தேவ பர்வதமாகிய ஓரேப் மட்டும் வந்தான்.
தேவ பர்வதமாகிய ஓரேப் மட்டும் வந்தான்.
அங்கே கர்த்தருடைய தூதனானவர்
அங்கே கர்த்தருடைய தூதனானவர் முட்செடியின் நடுவில் இருந்து
முட்செடியின் நடுவிலிருந்து உண்டான அக்கினி ஜுவாலையிலே
அதிலிருந்து உண்டான ஒரு அக்னி ஜுவாலையில நின்று அவனுக்கு தரிசனமாறார்.
நின்று அவனுக்கு தரிசனமானார்.
இன்னைக்கு தரிசனமானது பெரிய விஷயம் இல்ல, அதுக்கு அப்புறம் எழுதப்பட்டிருக்கு பாருங்க.
அப்பொழுது அவன் உற்று பார்த்தான்.
அப்புறம் அவன் கவனிச்சு பார்க்கறான்,
முட்செடி அக்கினியின் ஜுவாலை முட்செடி அக்கினியால் ஜுவாலித்து எரிந்தும்
முள் செடி நல்லா அந்த நெருப்புல எரியுது, ஆனா அது வெந்து போகாமல் இருந்தது.
அது வெந்து போகாமல் இருந்தது.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
முட்செடியானது அக்கினி ஜுவாலிச்சு எரியுது, எரியிற சவுண்ட் எல்லாம் கேக்குது, அந்த வெளிச்சம் அதிகமா தெரியுது, வெப்பத்தை உணரா, எல்லாமே ரைட்டு. ஆனா ஒரு காரியம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அது ஜுவாலித்து எரிந்தும் வெந்து போகாம இருக்குது. அப்படின்னு என்ன அர்த்தம்? இலை அப்படியே இருக்குது. இன்னைக்கு ஒண்ணும் இல்லை, நீங்க ஒரு மரத்துக்கு கீழே போய் குப்பையை கொளுத்தி பாருங்க. பச்சை பசேல்னு இருக்கிற ஒரு மரத்துக்கு கீழே போயிட்டு மரத்தை கொளுத்து தேவையில்லை, மரத்துக்கு கீழே கொஞ்சம் குப்பையை வச்சு கொளுத்தி பாருங்க. அந்த அக்னியில அந்த ஹீட்ல அந்த இலையெல்லாம் என்ன பண்ணிடும்? சுருங்கிரும். சுருங்கி கொஞ்ச நேரத்துல கலர் மாறி இன்னும் கொஞ்சம் விட்டேன்னா அதுவும் என்ன பண்ணிடும்? எரிஞ்சிரும். எரிகிறது குப்பை தான், ஆனா அந்த அனல் பட்டு அந்த மரம் என்ன பண்ணிடுது? ஏய் செடிக்கு கீழே போய் கொளுத்துறியே, ஏன் மரத்துக்கு கீழே போய் கொளுத்துறியே, அது கருகிறாதா அப்படின்னு. ஆனா இங்க வசனம் போட்டிருக்குது, அந்த முள்ளு செடி தான் எரியுது, ஆனாலும் அது என்ன ஆகலையா? வெந்து போகாம இருந்துச்சு. இதை பாக்குறாங்க. பார்க்கும்போது மோசே என்ன சொல்றாங்க? மூணாவது வசனம்,
அப்பொழுது மோசே, இந்த முட்செடி வெந்து போகாதிருக்கிறது என்ன?
அப்பொழுது மோசே, இந்த முட்செடி வெந்து போகாது இருக்கிறது என்ன?
என்ன? நான் கிட்ட போய் அந்த அற்புத காட்சியை பார்ப்பேன்.
நான் கிட்ட போய் அந்த அற்புத காட்சியை பார்ப்பேன். தூரம் வந்தாலும் இல்லை, மிராக்கள் நடக்குது அப்படின்னு அவருக்கு தெரிஞ்சிச்சு. இப்ப அவர் சொல்றாரு, நான் கிட்ட போய் அந்த அற்புத காட்சியை பார்ப்பேன். நீ பாருங்க, இந்த மிராக்கள் எல்லாம் ஆண்டவர் செய்யறாருல்ல. கண்ணு தெரியாதவங்களுக்கு பார்வை வருது, முடவருங்க நடக்கிறாங்க. இந்த மிராக்கள் எல்லாம் ஏன் நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, ஒரே ஒரு ரீசன், உங்களை ஒரு பக்கமா இழுக்கணும். அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா. அல்லேலூயா.
நம்ம அப்போஸ்தலர் நடவடிக்கைகளை வாசிக்கிறோம். பேதுருவும் யோவானும் அழகா எப்பவும் போல தேவாலயத்துக்கு போறாங்க. போற வழியில ஒருத்தன் பார்த்து இந்த கோயில் வாசல்ல பிச்சை எடுக்கிற மாதிரி இப்ப தேவாலயத்து வாசல் என்ன பண்றான், உட்காந்து பிச்சை எடுத்துருக்கிறேன், ஐயா சாமி ஏதாச்சும் போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கறான். அவங்க சொல்றாங்க, என்கிட்ட எப்பா வெள்ளியும் கிடையாது பொண்ணும் கிடையாது, அதை பார்க்க விலையேறப்பட்ட ஒண்ணு இருக்குது, நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தினாலே எழுந்து நட. எத்தனை பேருக்கு இந்த அற்புதம் தெரியும்? அல்லேலூயா. ஒரு முடவன் எழுந்து நடந்துட்டான்.
அல்லேலூயா.
அந்த அற்புதம் நடந்ததுக்கு காரணம் என்ன தெரியுமா? அந்த முடவனுடைய வாழ்க்கை மாத்திரம் மாறது கிடையாது, அங்கிருந்த 3000 பேருடைய வாழ்க்கை மாறுச்சு. அல்லேலூயா. ஒரு மிராக்கலை ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையில செய்யறாருன்னா நீங்க நினைச்சிட்டு இருப்பீங்க அந்த மிராக்கல் செய்யறதுக்காக தான் ஆண்டவர் என் வாழ்க்கையில வந்தாருன்னு.
அல்லேலூயா.
கிடையாது. அந்த மிராக்கல் ஆண்டவருக்கு கிட்ட நீங்க சேர்றதுக்கு. அல்லேலூயா.
அல்லேலூயா.
கிட்ட அவன் போயிட்டான். போயிட்டு இருந்தா என்னப்பா மோசே வந்தியா, ஓ நல்லா இருக்குதா பாரு, செடி கொஞ்சம் கூட வேகல, மாயம் கிடையாது மந்திரம் கிடையாது, இது வேகலை பத்தியா, நல்லா கைத்தட்டு போ அப்படின்னு ஆண்டவர் அனுப்பிச்சிட்டாரா?
அல்லேலூயா. இவன் எதுக்கு வந்தான்?
அல்லேலூயா.
நம்ம ஊர் பாஷையில சொல்லணும்னா குரலை வித்து பாக்குற மாதிரி பார்க்கறதுக்கு பண்ண, என்னடா இது ஆச்சரியமா இருக்குது அப்படின்னு பார்க்க வந்தான். அப்ப பார்த்துட்டியா, இது நான் தான் செஞ்சேன் போ அப்படின்னு ஆண்டவர் அனுப்பிச்சிட்டாரா? இல்ல, அவனை வர வச்சுட்டு 10வது வசனத்துல ஆண்டவர் சொல்றாரு, 9-10 வாசிங்க. யாத்திராகமம் 3ஆம் அதிகாரம் 9-10.
இப்பொழுதும் இஸ்ரவேல் புத்திரரின் கூக்குரல் என் சந்நிதியில் வந்து எட்டினது.
இப்பொழுது இஸ்ரவேல் புத்திரரின் கூக்குரல் என் சந்நிதியில் வந்து எட்டினது,
எகிப்தியர் அவர்களை ஒடுக்குகிற ஒடுக்குதலையும் கண்டேன்.
எகிப்தியர் அவர்களை ஒடுக்குகிற ஒடுக்குதலையும் கண்டு,
நீ இஸ்ரவேல் புத்திரராகிய என் ஜனத்தை
நீ இஸ்ரவேல் புத்திரராகிய என் ஜனத்தை
எகிப்திலிருந்து அழைத்து வரும்படி
எகிப்திலிருந்து அழைத்து வரும்படி
உன்னை பார்வோனிடத்துக்கு அனுப்புவேன் வா என்றார்.
உன்னை பார்வோனிடத்துக்கு அனுப்புவேன் வா என்றார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
பாருங்க, இன்னைக்கு ஆண்டவர் ஒரு மிராக்கல் உங்களுடைய வாழ்க்கையில் செய்யறதுக்காக உங்களை வர வச்சா நினைச்சீங்கன்னா தப்பு. உங்க வாழ்க்கையில வச்சிருக்கிற தரிசனத்தை நிறைவேற்றுறதுக்காக அவர் உங்களை கிட்ட வர வைக்கிறார்.
ஆமென்.
அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா. அல்லேலூயா.
இந்த மோசே ஒரு காலத்துல நினைச்சான், நம்மளை கொண்டு ஆண்டவர் பெரிய காரியத்தை செஞ்சிருவாரு, மிராக்கல் செஞ்சிருவாரு, நம்மளா ரட்சகன், நம்மளை ஆண்டவர் தப்பு வச்சிருக்கிறார், எவ்வளவு அற்புதமா எகிப்து அரண்மனையிலே நம்மளை வாழ வச்சாரு அப்படின்னு ஒரு காலத்துல அவன் நினைச்சான். ஆனா இந்த வார்த்தையை முட்செடியின் மத்தியிலிருந்து கர்த்தர் பேசும் பொழுது அவனுக்கு ஒரே துளி நம்பிக்கை கூட கிடையாது. அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஏன்னா கிட்டத்தட்ட எத்தனை வருஷம் ஆடு மேய்க்கிறாரு?
40 வருஷம்.
உன் வாழ்க்கையில ஒரு காரியத்தை 40 நாள் செஞ்சிட்டாவே அது உனக்கு ஹேபிட்டாக மாறிடும் தெரியுமா? வெடிகாலம் 5 மணிக்கு எழுந்து நீங்க ஜெபம் பண்ற பழக்கம் வச்சிருங்களேன். 40 நாள் தொடர்ந்து 5 மணிக்கு அலாரம் வச்சு எழுந்து பாருங்களேன். 41வது நாள் உங்களுக்கு அலாரம் எல்லாம் தேவை கிடையாது, ஆட்டோமேட்டிக்கா நீங்க எழுந்துப்பீங்க. 40 நாள் அலாரம் வச்சு எந்திரிக்கிற நமக்கு 41வது நாள் அது பழக்கமா மாறிதுன்னா ஏறக்குறைய 40 வருஷம் ஆடு மேய்க்கிறார் அவர். அப்ப இவருடைய வாழ்க்கையில என்ன ஆயிடுச்சு? அது ஒரு காலம், நான் எல்லா வித்தைகளையும் கற்று தேறி இருந்தது ஒரு காலம், ஆண்டவருக்காக ஏதாவது செய்து சாதிக்கணும்னு நினைச்சது ஒரு காலம். இப்ப ரத்தம் சுண்டிருச்சு, வயசாயிடுச்சு, 80 வயசை தொட்டுருச்சு, என்னால ஒண்ணும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவரு ஆடு மேய்ச்சிட்டு இருக்கிறார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
நீங்க பாருங்க, அந்த மனுஷனுக்குள்ள எவ்வளவு வேதனை இருந்திருக்கும் அப்படின்னு நீங்க புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, யாத்திராகமம் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 21வது வசனம், 22வது வசனம்.
மோசே அந்த மனிதனிடத்தில் தங்கியிருக்க சம்மதித்தான்.
வீடு கிடையாது, வாசல் கிடையாது, ஊரை விட்டு ஊர் ஓடி வந்துட்டாரு. மோசே அந்த மனிதனிடத்தில் தங்கி இருக்க சம்மதித்தான்.
அவன் சிப்போராள் என்னும் தன் குமாரத்தியை மோசேக்கு கொடுத்தான்.
அந்த மனுஷனும் அவங்க கிட்ட இருக்கிற பொண்ணுல ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டான்.
அவள் ஒரு குமாரனை பெற்றாள்.
அந்த சிப்போராள் மோசேக்கு ஒரு குமாரனை பெற்றாள்.
நான் அந்நிய தேசத்தில் பரதேசியாய் இருக்கிறேன் என்று சொல்லி,
நீங்க அந்த வார்த்தை பாருங்க, நான் அந்நிய தேசத்தில் பரதேசியா இருக்கிறேன் என்று சொல்லி அவனுக்கு கெர்சோம் என்று பெயரிட்டான்.
பரதேசியாய் இருக்கிறேன், அவனுக்கு கெர்சோம் என்று பெயரிட்டான்.
அந்த காலத்துல ஒரு கல்யாணம் முடிக்கணும்னா, இன்னைக்கு பொண்ணு வச்சிருக்கிறீங்கன்னு வச்சுங்களேன், பொம்பளை குழந்தை பிறந்துட்டாவே பிறந்ததுமே என்ன சொல்லிடுவாங்க, டே பொண்ணு பெத்துட்ட கொஞ்சம் பார்த்து இப்பத்திலிருந்தே என்ன பண்ணு, எப்போ 18 வருஷத்துக்கு அப்புறம் நடக்க போற கல்யாணத்துக்கு எப்ப இருந்து சேர்க்கணும், சின்ன வயசுல இருந்தே சேர்க்க சொல்றாங்க, பிறந்ததுல இருந்தே சேர்க்க சொல்றாங்க. ஆனா அந்த நாட்கள் இருந்த நடைமுறை என்னன்னு பாத்தீங்கன்னா, பெண் எடுக்கிறவங்க தான் என்ன பண்ணணும்னா பொருளை கொடுத்துட்டு பெண் என்ன பண்ணணும், வாங்கிட்டு வரணும். அப்படி பொருள் கொடுக்கறதுக்கு வக்கு இல்லைன்னா ஏதாவது ஒரு தொழில் அந்த இடத்துல ஒப்பந்த அடிப்படையில் என்ன பண்ணணும், செய்யணும். யாக்கோபு அது பின்னாடி நீங்க வாசிக்கல முன்னாடி யாக்கோபு போறாரு மோசேக்கு முன்னாடி, கல்யாணம் முடிக்கணும், மாமா வீட்டுல மாமா பொண்ணை தான் கல்யாணம் பண்றாரு. ஆனா வரதட்சணை கொடுக்கறதுக்கு அவர்கிட்ட வக்கு கிடையாது. என்ன பண்ணிட்டாரு, 7 வருஷம் ஆடு மேய்க்கிற உங்க பொண்ணு எனக்கு தாங்க.
7 வருஷம்.
அப்பா எவனோ ஒருத்தன் மூஞ்சி முகம் தெரியாதவனு தரதுக்கு நீ என் ரத்தம், என் எலும்பு, என் மாம்சம், உனக்கு நான் என்ன பண்றேன் தாரேன், என்கிட்ட ஆடு மேய் அப்படின்ட்டான். கடைசியில பார்த்தா அந்த பொண்ணை ஏமாத்திட்டாங்க, இன்னொரு பொண்ணு வேணும், நானு ராகேலுக்காக தானே உங்ககிட்ட வேலை செஞ்சேன், சரிப்பா இன்னொரு 7 வருஷம் என்ன பண்ணு ஆடு மேய் அப்படின்னாரு. இன்னொரு 7 வருஷம் ஆடு மேய்ச்சான். எத்தனை வருஷம் தான் மேய்ச்சான்?
14,
14 வருஷம் ஆடு மேய்ச்சான் 2 பொண்ணை கல்யாணம் பண்றதுக்கு. ஆனா அந்த மோசே எத்தனை வருஷம் ஆடு மேய்ச்சிட்டு இருக்கிறான்?
40 வருஷம்.
40 வருஷமா ஆடு மேய்ச்சிட்டு இருக்கிறான். கல்யாணத்துக்கும் கொடுக்கறதுக்கும் ஒண்ணும் கிடையாது. இன்னைக்கு நம்ம ஊர்ல தெரியும், ஒரு கன்சீவ் ஆகிறதுல இருந்து, கல்யாணத்துல இருந்து, நிச்சயதார்த்தத்துல இருந்து, கல்யாணத்துல இருந்து, கன்சீவ் ஆகிறதுல இருந்து, சீமந்தத்துல இருந்து, குழந்தை பெத்தெடுக்கிறதுல இருந்து எல்லாத்துக்கும் சொந்த பந்தத்தை நம்ம கூப்பிடுவோம். கூப்பிடுவோமா மாட்டோமா? எல்லாம் பொண்ணு வீட்டு பார்க்க மாட்டோம், வரட்டும், பையன் வீட்டு பக்கம் யாரும் வேணானுமா? மோசேக்கு யாரும் வந்து நிக்கிறதுக்கு நாதி கிடையாது. யாக்கோபுக்கானா கூட அது அவன் தாய் மாமன் வீடு. ஆனா மோசேக்கு அவன் மாமனார் வீடு, அவ்வளவுதான், ஒண்ணுமே இல்லை அவனுக்கு. அவனுக்கு எவ்வளவு வலி இருந்திருக்கும் பாருங்க. கல்யாணம் ஆகிறதுல இருந்து என் திருமணத்தை பார்க்கறதுக்கு என் சொந்த பந்தம் கிடையாது, என் மனைவி கன்சீவ் ஆயிட்டா அவளை விசாரிக்கிறதுக்கு என் சொந்த பந்தம் கிடையாது, குழந்தை பிறந்துருச்சு பேர் வைக்கிறதுக்கு கூட என் சொந்த பந்தம் என்ன பண்ணல பக்கத்துல இல்ல, ஊரை விட்டு ஊர் ஓடி வந்துட்டான். அவன் சொல்றான், நான் அந்நிய தேசத்துல பரதேசியா இருக்கிற வேதனையில வைக்கிறான்.
பரதேசி.
அவன் பையனுக்கு பேரு கெர்சோம் சொல்லிட்டு. அந்த வேதனை அவனுக்கு கொஞ்ச நஞ்ச நாள் நாட்கள் கிடையாது, 40 வருஷம் அந்த வேதனை. பாருங்க, இன்னைக்கு ஒரு சிலரெல்லாம் பாருங்களேன், சந்தோஷமா இருக்கும்போது ஃப்ரெண்ட்ஸோட இருப்பாங்க, சந்தோஷமா இருக்கும்போது வீட்டில் இருப்பாங்க, துக்கம் வந்துட்டும் தனிமையை தேடுவாங்க.
தனியா அழறதுக்கு இடம் கிடைக்குமா அப்படின்னு தேடுவாங்க. ஒண்ணு பாத்ரூம்ல போய் அழுவாங்க, இல்ல லைட்டு எல்லாம் ஆஃப் பண்ணிட்ட பிறகு நைட்ல என்ன பண்ணுவாங்க, படுத்து அழுதுட்டு இருப்பாங்க. இல்ல யாரும் பார்க்காத ஒரு இடத்துக்கு என்ன பண்ணிடணும், போயிடணும், தூரமா கொஞ்ச நேரம் போய் அழுதுட்டு வரலாமே, மனசு விட்டு அழுதுட்டு வரலாமே அப்படின்னு சொல்லி போவாங்க. இந்த மோசே 40 வருஷமா அப்படிதான் அழுதுட்டு இருக்கிறான். என் வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சே சொல்லிட்டு அவருடைய வாழ்க்கையை மாற்றதான் கர்த்தர் அந்த இடத்துல ஒரு புதிய காரியத்தை செய்யறார். ஒரு முட்செடியில நெருப்பு வருது, அந்த நெருப்பு முட்செடியை எரிக்கல. அல்லேலூயா. ஆண்டவர் சொல்றார், தம்பி நீ 40 வருஷம் புலம்பிட்ட, உன்னை விட புலம்பிட்டு இருக்கிற ஒரு கூட்டம் இருக்குது, வா உன்னை அந்த இடத்துக்கு அனுப்புவேன்னு சொல்லிட்டு. அல்லேலூயா, அல்லேலூயா. ஐயா, நீ 40 வருஷம் புலம்பினாலும் நீ சுதந்திரமா இருக்கிற. 430 வருஷம் ஒரு கூட்டம் அங்க அடிமையா கிடக்குது. இன்னைக்கு ஆண்டவர் நம்மளுடைய வாழ்க்கையில செய்யற காரியம், நம்ம தியானம் பண்ணாம போற காரியம் என்ன தெரியுமா? என் வாழ்க்கையில இப்படி நடந்துருச்சு, என் வாழ்க்கையில இப்படி நடந்துருச்சு. நான் நிறைய பேருக்கு சொல்லுவேன், அப்படிப்பட்ட காரியத்தை ஆண்டவர் உன் வாழ்க்கையில செய்யறாருன்னா உன்னை கொண்டு உன்னை பார்க்கல வலியோடு வேதனையோடு இருக்கிற அத்தனை கூட்டங்களே ஆண்டவர் மீட்டெடுக்க போறார். அல்லேலூயா. இந்த மோசே 40 வருஷம் அழுது புலம்புனா 430 வருஷம் அழுது புலம்பிட்டு இருக்கிற ஒரு கூட்டம் இருக்குது, போ அந்த இடத்துக்குன்றாரு. 10வது வசனம் வாசிச்சு பாருங்க. நீ இஸ்ரவேல் புத்திரராகி என் ஜனத்தை எகிப்திலிருந்து அழைத்து வரும்படி உன்னை பார்வோன் இடத்துக்கு அனுப்புவேன் வா அப்படிங்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. ஐயா, அவன் சொன்னா ஒரு காலத்துல நான் பரதேசின்னு சொன்னா, யாத்ராகமும் 11ஆம் அதிகாரம் 3வது வசனத்தை வாசிச்சிடலாமே. யாத்ராகமும் 11:3 வாசிங்க. அவன் சொந்த தேசத்துக்கு போயிட்ட பிறகு ஆண்டவர் அவனை கொண்டு மிராக்கல் செய்ய ஆரம்பிச்சுட்டாரு. அவருடைய வாழ்க்கை எப்படி மாறிச்சு பாருங்க.
அப்படியே கர்த்தர் ஜனங்களுக்கு எகிப்தியரின் கண்களில் தயை கிடைக்கும்படி செய்தார்.
மோசேயை குறிச்சு பாருங்க.
மோசே என்பவன்
மோசே என்பவன் எகிப்து தேசத்தில் பார்வோனுடைய ஊழியக்காரரின் பார்வைக்கும் ஜனங்களின் பார்வைக்கும் மிகவும் பெரியவனாயிருந்தான்.
எகிப்து தேசத்தில் பார்வோனுடைய ஊழியக்காரரின் பார்வைக்கும் ஜனங்களின் பார்வைக்கும் மிகவும் பெரியவனாயிருந்தான்.
அல்லேலூயா. அவருடைய பேரை ஆண்டவர் பிரஸ்தாபமாக்கிட்டார். அவருடைய வாழ்க்கையை ஆண்டவர் அந்த இடத்துல மாத்திட்டார். ஒரு காலத்துல எங்கேயோ வனாந்தரத்துல ஆடு மேய்ச்சிட்டு இருந்தவன் இப்போ தேசங்களுக்கெல்லாம் தெரிஞ்ச பிரபலஸ்தனா மாறிட்டான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஐயா, உன்னை பத்தி பக்கத்து வீட்டுக்காரருக்கு தெரிகிறது பெரிய விஷயம் கிடையாது. இந்த மோசேயை பத்தி இப்ப எங்க அக்கம் பக்கத்துல எல்லாம் இல்ல, ராஜ அரண்மனையில இருக்கிறவங்க முதற்கொண்டு ஒட்டுமொத்த ஜனங்களும் சொல்லிப்பா, மோசேன்னு ஒருத்தன் வந்திருக்கிறான்பா, இங்கதான் இருந்துட்டு போனாயா, எப்படி அவனுக்கு அந்த வல்லமை கிடைச்சது தெரியல. இன்னைக்கு அவன் வைக்கிறதுதான் சட்டம், அவன் சொல்றதெல்லாம் தவறாம நடக்குது. ஐயா, கடவுள்கள் கூட அப்படி செஞ்சது கிடையாது. நான் நம்மளுடைய தேசத்து மந்திரவாதிகள் கூட இப்படிப்பட்ட காரியங்களை பார்க்கல. மந்திரவாதிகளே சொல்லிட்டாங்கய்யா, நம்ம எல்லாம் போவோமே மந்திரவாதி, அந்த மந்திரவாதியே சொல்லிட்டாரு இவனை மிஞ்சறதுக்கு ஆள் இல்லைன்னு சொல்லிட்டு. அல்லேலூயா.
ஏன்னா ஆண்டவர் மோசே கொண்டு பேன்களை வர பண்ணிட்டதுமே சொல்லிட்டாங்க, இதெல்லாம் எங்களால் பண்ண முடியாது. அது வரைக்கும் பண்ணிட்டு வந்தான். அவன் தண்ணியை ரத்தமா மாத்தினான், எவனோ மாத்தினான், அவன் தவளையை வர வச்சான், எவனோ வர வச்சான், ஒவ்வொரு காரியத்தையும் பின்னாடியே செஞ்சுட்டு வந்தான். பேனு வர வச்சதுமே சொல்லிட்டான், இனி என்னால பண்ண முடியாது. அந்த மந்திரவாதிங்க சொல்லிட்டாங்க. ஒரே ஒரு வார்த்தையில முடிச்சிட்டாங்க, இது தேவனுடைய விரல். என்னது?
தேவனுடைய
தேவனுடைய விரல். பாருங்க, மந்திரவாதி சரண்டர் ஆயிட்டாங்க. தேசமெல்லாம் பேசுறாங்க, ஐயா நம்ம தேசத்துல ஒரு பெரிய மந்திரவாதி இருந்தாரு, அவரால் கூட அவனுக்கு முன்னாடி நிக்க முடியல சொல்லிட்டு பிரபலமா மாத்திட்டாரு. யாத்திராகமம் 34:30 சொல்லுது, அவனுடைய முகத்துல இருந்த பிரகாசத்தை பார்த்த ஜனங்க எப்படி ஆயிட்டாங்களா? 34:30 வாசிங்க.
முகத்தை மூடிக்கொண்டார்கள்.
வாசிங்க.
ஆரோனும் இஸ்ரவேல் புத்திரர் எல்லாரும்
ஆரோனும் இஸ்ரவேல் புத்திரர் எல்லாரும் மோசேயை பார்க்கும்போது அவன் முகம் பிரகாசித்திருப்பதை கண்டு அவன் சமீபத்தில் சேர பயந்தார்கள்.
அவன் முகம் பிரகாசித்திருப்பதைக் கண்டு அவன் சமீபத்தில் சேர பயந்தான்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அவன் கிட்டவே வர்றதுக்கு ஜனங்க பயந்து நடுங்குறாங்க. காரணம் என்னன்னா, தேவன் தந்தருளின பிரகாஷ். ஒரு காலத்துல இந்த முகத்துல துக்கம் மட்டும்தான் இருந்துச்சு, ஒரு காலத்துல இந்த முகத்துல வேதனை மட்டும்தான் இருந்துச்சு. ஆண்டவர் ஒரு புதிய காரியத்தை செஞ்சாரு. முட்செடியிலிருந்து இவனுடைய வாழ்க்கையை மாறிடுச்சு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உன் வாழ்க்கையை மாற்ற தேவனுக்கு ஒரே ஒரு நாள் போதும், தேவனுக்கு ஒரு நிமிஷம் போதும்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. இது வரைக்கும் புலம்பிட்டு இருக்கிறோம், புலம்பலை எல்லாம் மாத்தி உன்னை பிரபலமாய் வைக்கவும் உன்னை உயர்த்தி வைக்கவும் என் தேவனுக்கு ஒரு நாள் போதும். ஹல்லேலூயா. இந்த புதிய காரியத்தை அவர் செய்ய போறேன்னு சொல்றதுக்கு ரீசனே உன் வாழ்க்கையை அடியோட மாத்துறது. என் வாழ்க்கையில எப்படி இருக்குது, இப்படி நடந்துச்சு சொன்னீங்களே, அத்தனை காரியத்தையும் மாத்துறதுக்கு ஒரு புதிய காரியத்தை கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில செய்ய போகிறார். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ரெண்டாவது காரியம், யாத்திராகமம் 14ஆம் அதிகாரம் 13ஆவது வசனத்துல ஒரு புதிய காரியத்தை பார்க்கிறோம். யாத்திராகமம் 14:13 வாசிங்க.
அப்பொழுது மோசே ஜனங்களை நோக்கி, பயப்படாதிருங்கள், நீங்கள் நின்று கொண்டு இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு செய்யும் இரட்சிப்பை பாருங்கள்.
பயப்படாதிருங்கள், நீங்கள் நின்று கொண்டு இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள்.
இன்றைக்கு நீங்கள் காண்கிற எகிப்தியரை
இன்றைக்கு நீங்கள் காண்கிற எகிப்தியரை இனி என்றைக்கும் காண மாட்டீர்கள்.
இனி என்றைக்கும் காண மாட்டீர்கள்.
அல்லேலூயா. அதுக்காக ஒரு புதிய காரியத்தை ஆண்டவர் செய்ய தீர்மானிச்சிட்டாரு.
ஹல்லேலூயா.
அவங்க சொல்றாங்க, ஐயா என் வாழ்க்கையில பல வருஷமா இப்படிதான் இருக்குது, நான் பிறந்த நாள் முதற்கொண்டு, ஏன் எங்க அப்பா காலம் என் தாத்தா காலத்துல இருந்து எப்படிதான் இருக்குது, 4 தலைமுறை அப்படிதான் இருக்குது. அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
4 தலைமுறை நாங்க அடிமையா கிடக்குறோம். என் வாழ்க்கை மாறல, என் பிரச்சனை மாறல, என் போராட்டம் மாறல, இப்பதான் கொஞ்சம் ரிலீஸ் ஆயிட்டு வெளியே வந்துட்டோம்னு நினைச்சிட்டோம். ஆனா நினைச்சிட்டு இருக்கும் போதே இப்ப பார்வோனுடைய சேனை என்னை பின்தொடர்ந்து வருது, திரும்ப அதே அடிமைத்தனத்துக்குள்ள நான் போக போறேன். கொஞ்சம் விடுதலையானதை போல பார்த்தோம், திரும்ப என் வாழ்க்கையில பிரச்சனை வருதே, போராட்டம் வருதுன்னு சொல்லி இன்னைக்கு நீங்க புலம்புறீங்கன்னு சொன்னா ஆண்டவர் உங்களுடைய சத்துருக்களை அழித்து நிர்மூலமாக்க ஒரு புதிய காரியத்தை செய்ய போகிறார். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. என்ன புதிய காரியம் அப்படி பாருங்க. யாத்திராகமம் 14ஆம் அதிகாரம் 20, 21 வசனங்களை வாசிங்க.
அது எகிப்தியரின் சேனையும் இஸ்ரவேலரின் சேனையும் ராமுழுதும் ஒன்றோடு ஒன்று சேராதபடிக்கு
அந்த மேக ஸ்தம்பம் வந்து என்ன ஆயிருச்சு? நடுவுல நின்னுருச்சு.
எகிப்தியருக்கு அது மேகமாகவும்
எகிப்தியருக்கு அது மேகமா இருந்துச்சு, இருட்டா இருந்துச்சு.
அந்தகாரமாய் இருந்தது. இஸ்ரவேலுக்கோ அது இரவில் வெளிச்சம்.
இஸ்ரவேலருக்கு அது டார்ச் லைட்டா மாறிடுச்சு. ஹல்லேலூயா. பிரகாசமான போக்கஸ் பல்பா மாறிடுச்சு. அவங்க போற வழியெல்லாம் வெளிச்சம், பின்னாடி வரவனுக்கு இருட்டு, முன்னாடி போறவனுக்கு வெளிச்சம். ஹல்லேலூயா. 21வது வசனம் போட்டிருக்கு.
மோசே தன் கையை சமுத்திரத்தின் மேல் நீட்டினார்.
மோசே தன் கையை சமுத்திரத்தின் மேல் நீட்டினான்.
அப்பொழுது கர்த்தர் ராமுழுதும் பலத்த கீழ்காற்றினால் சமுத்திரம் ஒதுங்கும்படி செய்து
கையை நீட்டினது தான் மோசே. சமுத்திரத்தை ஒதுங்க பண்ணினவர் யாரு?
கர்த்தர் அதை
கர்த்தர். ஒதுங்கும்படி செய்து அதை வறண்டு போக பண்ணினார்.
ஜலம் பிளந்து பிரிந்து போயிற்று.
ஜலம் பிளந்து பிரிந்து போயிடுச்சு. ஹல்லேலூயா. நான் சொல்றேன், ஒரு தட்டுல தண்ணி ஊத்தி ரெண்டா பழந்து காட்டுங்க பார்க்கலாம். ஒரே ஒரு தட்டுல தண்ணி ஊத்தி ரெண்டா பொளந்து காட்டுங்க. கொம்பை வச்சு நடுவுல சலார்னு அடிச்சாலும் அந்த நேரத்தை தான் பள்ளம் விழுமே தவிர அடுத்த செகண்ட் என்ன ஆயிரும்? ஒன்னா வந்துடும். இவன் சமுத்திரத்தை பழகிற ஒரே ஒரு கோலை வச்சு. ஹல்லேலூயா. ஐயா, இது வரைக்கும் நடக்காத ஒரு காரியம், புதிய காரியம் ஏன் நடந்துச்சுன்னா சத்துருக்களை அழித்து நிர்மூலமாக்க. ஹல்லேலூயா. பாருங்க, இந்த சத்துருங்க ஒரு நாள் ரெண்டு நாள் மிரட்டவும் கிடையாது. கிட்டத்தட்ட 430 வருஷம் குறைஞ்சபட்சம் பார்த்தா கூட யோசேப்பின் நாட்கள்ல அவங்க அவங்க வாழ்ந்துட்டு இருந்தாலும் அதன் பிறகு யோசேப்பை அறியாத ராஜா ஏழுமணுமே அவங்க அடிமைகளா மாறிட்டாங்க. குறைஞ்சபட்சம் பார்த்தா கூட 300 வருஷத்துக்கு மேல அவங்க என்ன பண்ணிருக்கிறாங்க? அடிமையா தான் வாழ்ந்திருக்கிறாங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. யாத்திராகமம் 14ஆம் அதிகாரம் 30வது வசனத்துல வாசிங்க. இவ்விதமாய் கர்த்தர்
அந்நாளிலே இஸ்ரவேலரை எகிப்தியரின் கைக்கு தப்புவித்து ரட்சித்தார்.
அந்நாளிலே இஸ்ரவேலரை எகிப்தியரின் கைக்கு தப்புவித்து ரட்சித்தார்.
கடற்கரையிலே எகிப்தியர் செத்து கிடக்கிறதை இஸ்ரவேலர் கண்டார்கள்.
கடற்கரையிலே எகிப்தியர் செத்து கிடக்கிறதை இஸ்ரவேலர் கண்டார்கள். ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
பாருங்க, அந்த செங்கடல் ரெண்டா பிளந்துருச்சு. இதுவரைக்கும் நடக்காத ஒரு காரியம். பிளந்துட்ட பிறகு கூட உள்ள அந்த ஜனங்க நடந்து போறாங்க. நீங்க பாருங்க, மழை நின்னுருச்சுன்னு வச்சீங்களேன். இப்போ அக்கா சொன்ன மாதிரி ஜெபம் பண்ணதுமே மழை நின்னுருச்சு. ஆனா ஈரம் இருக்குமா இருக்காதா? இது குளம் கிடையாது, குட்டை கிடையாது, கடலு. தண்ணியை பிளந்திருந்தாலும் சேறு சகதி என்ன பண்ணிருக்கணும்? இருந்திருக்கணும். ஆனா அவங்க பாருங்க, வறண்ட வெட்டாந்தரையில அவங்க நடந்து போறாங்க. அந்த அளவுக்கு ஆண்டவர் அதை காய வச்சுட்டாரு. அவங்க அழகா அது உள்ள நடந்து போயிட்டு இருக்கிறாங்க. ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. ரெண்டு பக்கமும் அவங்களுக்கு மதில் சுவரை போல நின்னுருச்சு. அவங்க நடுவுல நடந்து போறாங்க. இதுல ஒரு பெரிய காரியம் என்ன தெரியுமா? இவங்களுக்கு மட்டும்தான் அது மதில் சுவரா நிக்குது. பின்னாடி வர ஜனங்களை, அந்த எகிப்தின் ஜனங்களை அப்படியே மூடி போட்டுருச்சு. ஹல்லேலூயா. அவங்க ரதங்களோட குதிரைகளோட அதே சமுத்திரத்துல அடக்கம் பண்ணப்பட்டாங்க. நம்ம சொல்றோம்ல ஜலசமாதி ஆயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு, அந்த மாதிரி ஜலசமாதி ஆயிட்டாங்க. இந்த 30வது வசனத்துல பின்பகுதி சொல்லுது, கடற்கரையிலே
எகிப்தியர் செத்து கிடக்கிறதை இஸ்ரவேலர் கண்டார்கள்.
எகிப்தியர் செத்து கிடக்கிறதை இஸ்ரவேலர் கண்டார்கள். அந்த கரையில நிற்கும் போது அவன் எப்படி நின்னா, தொடருவேன், பிடிப்பேன், கொள்ளையாடுவேன், பங்கிடுவேன், என் பட்டயத்துக்கு அவங்க தப்பி போக மாட்டாங்க, நான் அவங்கள அடிச்சு நொறுக்கிறேன் பாரு அப்படின்னு சொல்லி கொல்றதுக்கு துரத்திட்டு வந்தவன், கத்தி ஆர்ப்பாட்டம் பண்ணவன், பயமுறுத்துனவன் இந்த கரையில வந்து பார்க்கும்போது எப்படி கிடக்குறான்?
செத்து
செத்த பணமா கிடக்குறான். அல்லேலூயா. கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு புதிய காரியத்தை செய்ய போறாரு. இது வரைக்கும் உங்களுக்கு எதிர்த்து நின்னவங்க உங்களுக்கு முன்னாடி சத்தம் இல்லாம கிடக்க போறாங்க. அல்லேலூயா. செத்து போன பிணத்து மேல ஏறி மிதிச்சாலும் அது ஒண்ணும் தெரியாது. இது வரைக்கும் சும்மாவெல்லாம் அப்படி அப்படி சின்னதுக்கெல்லாம் துள்ளுவன், நீங்க ஏறி அவன் மேல நின்னாலும் அமைதியா இருப்பான். அல்லேலூயா. இது வரைக்கும் உங்களுக்கு எதிர்த்து நின்று கர்ஜித்தவன், உங்களை பயமுறுத்தினவன் செத்து கிடக்கிறத உங்களுடைய கண்கள் காணும். அல்லேலூயா. பேச்சு மூச்சு இல்லாம இருக்கிறத உங்களுடைய கண்கள் காணும். அல்லேலூயா. உங்களுக்கு விரோதமா எழும்பினவன், கர்ஜித்தவன் அடங்கி போனதை உங்களுடைய கண்கள் காணும். அல்லேலூயா. அப்படிப்பட்ட ஒரு புதிய காரியத்தை இந்த மாதத்துல கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையை செய்வேன்னு சொல்லி வாக்கு பண்ணுகிறார். அல்லேலூயா. மூன்றாவது ஒரு காரியம், 1 ராஜாக்களின் புஸ்தகம் 19ஆம் அதிகாரம் 4-5 வசனம் வாசிக்கலாம். 1 ராஜாக்கள் 19 4-5.
அவன் வனாந்தரத்தில் ஒரு நாள் பிரயாணம் போய்
யாரு? எலியா. அந்த எலியா வனாந்தரத்துல ஒரு நாள் பிரயாணம் போய்
ஒரு சூறைச்செடியின் கீழ் உட்கார்ந்து
ஒரு சூறை செடியின் கீழே உட்கார்ந்து தான் சாக வேண்டும் என்று கோரி, போதும் கர்த்தாவே, என் ஆத்துமாவை எடுத்துக்கொள்ளும் என்று எடுத்துக்கொள்ளும், நான் என் பிதாக்களை பார்க்கிலும் நல்லவன் அல்ல சொல்லிட்டு படுத்துட்டார்.
தான் சாக வேண்டும் என்று கோரி, போதும் கர்த்தாவே, என் ஆத்துமாவை எடுத்துக்கொள்ளும், நான் நல்லவன் அல்ல என்று சொல்லி.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஒரு காலத்துல மிராக்கள் செஞ்சவர், ஒரு காலத்துல அத்தனை தீர்க்கதரிசியும் ஒத்தையா நின்று வெட்டி கொன்னவர், வானத்திலிருந்து அக்னியை இறங்க பண்ணினவர், ராஜாவுக்கு சவால் விட்டவர், இனி உயிருக்கு பயந்து ஓடிட்டார். ஓடிட்டு அவர் சொல்றாரு, போதும் கர்த்தாவே, என் ஆத்துமாவை எடுத்துக்கொள்ளும், நான் என் பிதாக்களை பார்க்கல நல்லவன் அல்ல.
எடுத்துக்கொள்ளும்,
இவர் சொல்ற வார்த்தை என்ன? இவர் என்ன எதிர்பார்க்கிறாரு?
நான் செத்து போனோம்.
நான் செத்து போகணும்னு
நானா சாக மாட்டேன்,
ஏன்னா அவர் செத்த பரலோகத்துக்கு போக முடியாது.
ஏன்னா நானா செத்தா என்ன பண்ண முடியாது, நம்மளா செத்தா பரலோகம் போயிடலான்னா எத்தனை பேர் முன்னாடி போயிட்டு இருப்போம். ஆமா தானே? இன்னைக்கு செத்தா நாளைக்கு பரலோகம் போயிடலாம், எப்படி செத்தாலும் பரவாயில்லன்னு மட்டும் ஆண்டவர் ஒரு ஆப்ஷன் கொடுத்துருந்தா, தூக்க மாட்டுறாங்களோ, எதனா ஒரு விஷம் குடிக்கிறாங்களோ, எப்படி ஒன்று என்ன பண்ணுவோம், இந்த பொழப்பு பொழைக்கிறதுக்கு செத்துலான்னு சேர்த்து என்னைக்கு பண்ண பண்ணிட்டு இருப்போம், போயிட்டு இருப்போம். ஆனா தற்கொலை பண்ணிட்டா பரலோகத்துக்குள்ள போக முடியாது. அதனால்தான் எலியா நிதானமா என்ன பண்றாரு, அவ்வளோ டிப்ரெஷனு, அவ்வளோ கஷ்டம், அவ்வளோ வேதனை, அவ்வளோ பயம். ஆனாலும் சொல்றாரு, நானா சாக மாட்டேன், நீங்க என்ன பண்ணுங்க. அவர் என்ன சொன்னாரு? போதும் கர்த்தாவே,
என் ஆத்துமாவை எடுத்துக்கொள்ளும், எடுத்துக்கொள்ளும்,
என் ஆத்துமாவை. கேட்கல தம்பி, என்ன சொன்ன?
எடுத்துக்கொள்ளும்.
என்ன தேத்துக்கணும்?
என் ஆத்துமாவை
இல்ல தம்பி கேட்கல தம்பி, என்னது?
என் ஆத்துமாவை எடுத்துக்கொள்ளும்.
அவருக்கு சரியா கேட்கல போல, சரீரத்தோடு எடுத்துட்டாரு. ஹல்லேலூயா. எலியா என்னதான் கேட்டாரு?
என்
என்
ஆத்மாவை
ஆத்துமாவை.
ஆத்மாவை எடுத்துக்கிட்ட, எனக்கு கேட்கலப்பா, நீ சரீரத்தோடு கூட வந்துரு அப்படின்ட்டு 2 ராஜாக்கள் 2ஆம் அதிகாரம் 11வது வசனம் வாசிங்க. 2:11.
அவர்கள் பேசிக்கொண்டு நடந்து போகையில்,
எலியாவும் எலிசாவும் பேசிக்கொண்டு நடந்து போகையில், இதோ அக்னி ரதமோ அக்னி குதிரைகளும் அவங்க நடுவுல வந்து ரெண்டு பேரையும் தனித்தனியா ஆகிருச்சு.
இதோ அக்கினி ரதமும் அக்கினி குதிரைகளும் அவர்கள் நடுவாக வந்து இருவரையும் பிரித்தது.
ஏன்னா அவர் முன்னாடி போனா இவர் பின்னாடி ஃபாலோ பண்ணிட்டு போயிருப்பாரு. எலியா போகும்போது எலிசா என்ன பண்ணுவாரு, பின்னாடியே போயிருப்பாரு. இவங்க ரெண்டு பேருக்கு நடுவுல வந்து நின்று அவர்களை பிரித்தது.
எலியா சுழல் காற்றிலே பரலோகத்திற்கு
எலியா சுழல் காற்றிலே பரலோகத்துக்கு ஏறி போனான்.
ஏறி போனான்.
நான் உங்களை கேட்கிறேன், அதுக்கு முன்னாடி எங்கேயாயிலும் அக்னிமயமான ரதங்களையும் குதிரைகளையும் பார்த்துருக்கிறீங்களா? அது பிறகுதான் எலிசா பார்க்கிறார் அந்த காரியத்தை. அதுக்கு முன்னாடி ஒரு காலம் அந்த காரியத்தை பார்த்தது கிடையாது. அது புதிய காரியம். அக்னிமயமான ரதமும் அக்னிமயமான குதிரையும் அது வரைக்கும் யாருக்கும் வந்ததில்லை. அப்ப பாஸ்டர் எலியா அதுக்கு முன்னாடி நெருப்பெல்லாம் இறக்குனாரு, அது புதிய காரியமெல்லாம் கிடையாது. அது பலிபீடத்தின் மேல போடப்பட்ட அக்னி, தாவீதினுடைய காலத்திலும் போடப்பட்ட அக்னி, சாலமோனுடைய காலத்திலும் போடப்பட்ட அக்னி. அதன் பிறகு எலியாவினுடைய காலத்துல அக்னி போடப்படுது. அது புதிய காரியம் கிடையாது. அக்னிமயமான ரதங்களும் குதிரையும் வந்து அவனை பிரிச்சு, அந்த குதிரை எப்படி ஏறி போச்சான் பரலோகத்துக்கு?
சுழற்காற்று.
சுழல் காற்றிலே ஏறி போச்சு. சரி, ஒரு டவுட் உங்களுக்கு வந்திருக்குதா? அக்னிமயமான ரதம் இருக்குது, அக்னிமயமான குதிரை இருக்குது, ஓட்டுனவர் யார்?
இப்போ ஒரு ரதம் ஓட்டணும்னா ஒரு சாரதி வேணும். சாரதினா ரதம் ஓட்டுறவங்க, இந்த சாரதி இல்லை, அந்த சாரதினா ரதம் ஓட்டுறதுக்கு பேரு சாரதி. இப்போ நம்ம ஊர்ல வண்டி ஓட்டணும்னா 4 டயர் வச்சு ஒரு நல்ல கார் வந்துச்சு, அதுல போனாரு. ஓட்டுனது யாருன்னு கேட்போமா இல்லையா? அப்போ ஓட்டுனது யாரு? ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
பாருங்க, ஆண்டவரே வந்து கூப்பிட்டு போயிட்டாரு. நீ தம்பி, நீ இங்க இருந்தது போதும். அன்னைக்கு சொல்லும் போது என் காதுல சரியா விழல. நீ என்ன சொன்ன? போதும் கர்த்தாவே, என் ஆத்மாவை எடுத்துக்கொள்ளான்னு.
என் ஆவியை எடுத்துக்கொள்ளும்.
எனக்கு கேட்கல தம்பி அது. அதனால என்ன பண்ற, சரீரத்தோடு கூட வந்துரு. பாருங்க, ஆண்டவருக்கு கொஞ்சம் குசும்புத்தனம் அதிகம் தான் போல. இவர் என்ன சொன்னாரு? போதும் கர்த்தாவேன்னாரு. இன்னைக்கு வரைக்கும் சாகல அந்த மனுஷன். என்னைக்கு செத்துருக்க? 70 வருஷம் மனுஷனுடைய ஆயுசு நாட்கள் 70 வருஷம். பலத்தின் மிகுதியினால 80 வருஷம். எத்தனையோ ஆயிரம் இயேசு கிறிஸ்து வந்து போய் 2000 வருஷம் ஆயிடுச்சு. இன்னும் என்ன பண்ணல, அந்த மனுஷன் சாகல. யோவான் ஸ்நானகன் அவனுடைய ஆவியை பெற்றவன் தான். சரீரம் வரணும் இல்லை இப்போ, அது கடைசி நாட்கள்ல வரும். ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
அவன் என்னைக்கோ செத்தணும்னு சொன்னான், இன்னைக்கு வரைக்கும் அவனை உயிரோடு வச்சிருக்கிறாரு. ஹல்லேலூயா. நீ சொல்றல்ல நான் செத்தணும் பிரச்சனை போராட்டம்னு, உன்னை எல்லா பிரச்சனையும் தாண்டி ஆண்டவர் வாழ வைப்பார்.
அல்லேலூயா. ஆமென்.
ஹல்லேலூயா. உன் வாழ்க்கையில அதற்கேற்ற ஒரு அற்புதத்தை நிச்சயமா ஆண்டவர் செய்வார்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவர் சொல்றாங்க, அந்த அற்புதம் எப்பயா நடக்கும்? என் வாழ்க்கையை மாற்றக்கூடிய அந்த அற்புதம் எப்ப நடக்கும்? என் சத்துருக்களை அழிக்கக்கூடிய அந்த அற்புதம் எப்ப நடக்கும்? என்னை விசேஷப்படுத்தக்கூடிய, என்னை ஸ்பெஷலைஸ் பண்ணக்கூடிய அற்புதம் எப்ப நடக்கும்னு ஆண்டவர் சொல்றாரு, இதோ இப்பொழுதே. ஹல்லேலூயா. எப்ப பாஸ்டர்? நீ எப்ப அந்த வார்த்தையை விசுவாசிக்கிறாயோ, நீ எப்ப அந்த வார்த்தையை கேட்டையோ, அந்த நேரம் முதற்கொண்டே, அந்த நிமிஷம் முதற்கொண்டே கர்த்தர் உனக்காக புதிய காரியத்தை செய்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உன் வாழ்க்கையை கர்த்தர் மாற்ற போகிறார். உன் சத்துருக்களை கர்த்தர் அழிக்க போகிறார். உன்னை விசேஷமானவர்களாய் கர்த்தர் மாற்ற போகிறார். ஹல்லேலூயா. கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதித்து நடத்துவாராக. ஆமென், ஆமென்.